Hi friends, welcome to Kolkata Tamizhachi. சத்தீஸ்கர்லேருந்து நாங்கள் Tamil Nadu வந்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து நிறைய செடிகள் வச்சுருக்கோம், சின்ன தோட்டம் மாதிரி. அதாவது வந்து நம்ம கமர்ஷியலாக கடையில் போயிட்டு வாங்குகிற பழம் எல்லாமே வந்து எங்கள் வீட்லேயே வந்து இருக்குது. அது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம், எல்லார் வீட்லேயுமே இருக்காது. அது மாதிரியான வாழைப்பழம் இருக்குது. அது நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை உரம் போட்டு வளர்த்தா என்ன சைஸில் வளருது, கமர்ஷியலாக நமக்கு தராங்கன்னா எந்த அளவுக்கு ஃபர்டிலைசர் தராங்க, அது எல்லாமே உங்களுக்கு தெரிய போகுது. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பூ அது எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த செடிங்களுக்குன்னே தனியாக இடம், என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு பெரிய காலி இடம் வச்சு வளர்த்துட்ருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, இதுதான் எங்கள் வீடு. இங்கே ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கோம். இந்த கொய்யா மரத்தில் நிறைய காய்கள் இருக்குது. எங்கள் பாப்பா அதில் கல் எடுத்து அடித்து அடித்து நிறைய பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தா. இன்னுமே கூட நிறைய பழங்கள் இருக்குது. பட் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த பக்கம் கொடி கட்டி வச்சுருக்கோம், மாடி ஏற கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, செவ்வாழை. அது நம்ம கடையில் வாங்குகிற செவ்வாழை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. பட் ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சும்மா மரம் வச்சுருக்கோம். அதுக்கு சும்மா இந்த காய்கறி வேஸ்ட்டு, சாணம் அதெல்லாம் தான் போடுறோம். பட் ஆனால் வந்து இதில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சின்ன சின்ன சைஸில் தான் வளர்ந்துருக்கு செவ்வாழை. நம்ம கடையிலன்னு போய் வாங்கும்போது தான் அது நல்லா பெரிய சைஸில் கிடைக்குது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், கொலை தள்ளி இருக்குது. கொலையெல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. பட் ஆனால் அதில் இருக்கிற வாழைப்பழத்தோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. இது செவ்வாழை தான். இங்கே இருக்கிற எல்லா மரமுமே வந்து உங்களுக்கு செவ்வாழை மரங்கள் தான். அதுதான் நிறைய வச்சுருக்கோம் பாருங்கள். ஆனால் கூட நம்ம கடையில் வாங்குகிற அளவுக்கு பெரிய சைஸில் கிடைக்கல. இது வந்து நித்திய மல்லின்னு சொல்லுவோம், அந்த கொடி விட்டுருக்கோம். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு சூப்பர் பூ காட்ட போகிறேன். இதை நீங்கள் எல்லோரும் பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பூவை பறித்து ஊசி நூல் வச்சு கோர்த்து தலையில் வச்சுட்டு போயிருக்கேன். இதை வந்து சம்பங்கின்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலரில் ஒரு சம்பங்கி இருக்கும். இதுவுமே இதையுமே எங்கள் ஊர் பக்கம்லாம் சம்பங்கின்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை கொஞ்சம் நம்ம மார்க்கெட் எட் எடுத்துகிட்டு போகணுன்னா கூட நிறைய விலைக்கு விற்றுட்டு வர முடியும். சாமிக்கெல்லாம் இது வந்து வாசனையாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் சாமிக்கு வந்து விலை கொடுத்து வாங்கி மாலை மாதிரி போடுவாங்க. இதுதான் பெரிய கொடி பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. பட் உங்களுக்கு பிரித்து கா கீழே வா எது கிட்ட இருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு பிரித்து காட்டியிருக்கேன். யாராச்சும் இதை ஸ்கூலுக்கு வச்சுட்டு போயிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஸ்கூலுக்கு யாராச்சும் வெ வச்சுட்டு வந்து பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், பாவக்கொடி விட்டு வச்சுருக்கோம்.
இதில் இன்னும் பாவக்காயெல்லாம் காய்க்க ஆரம்பிக்கல, சின்ன கொடி தான். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், தர்பூசணி கொடி இருக்கா. இதில் வந்து அப்படியே கத்தாழையும் இருக்குது. நாங்கள் தர்பூசணி செடி வந்து வைக்கணும்னு வைக்கல, சாப்பிட்டுட்டு நம்ம துப்புவோம் இல்லையா விதை, அதுலேருந்து முளைச்ச செடி தான் இது. தர்பூசணி காய்ச்சிருக்கு பாருங்கள். அது எதுவும் அழுகிடக்கூடாதுன்னு அடியில் வந்து வைக்கோல் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக இங்கே பாருங்கள், மல்லிப்பூ செடி வச்சுருக்கோம். மல்லிப்பூலாம் ரொம்ப பெருசு பெருசாக வரும். ஆனால் அந்தளவுக்கு பூக்கலை. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு பூ அந்த மாதிரி பூக்குது. பூத்தா கூட எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இதுவுமே நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் தான், எல்லோ கலர் கனகாம்பரம். நானுமே இதெல்லாம் பறித்து தலையில் வச்சுட்டு போயிருக்கேன். இது பார்க்கும்போது எனக்கு என்னோடய ஸ்கூல் ஞாபகம் தான் வந்திருக்கு. இது வந்து நாங்கள் பறித்து மார்க்கெட்டுக்கு கூட அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சீத்தா மரம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், கேட் ஒன்று இருக்கா. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளாக தான் தங்கியிருக்கு. குட்டி போடுறதுக்கு இடம் பார்த்து எங்கள் வீட்லேயே தங்கிடுச்சு. தூங்கிட்டு இருக்கு. எங்கே தூங்கிட்டு இருக்கு பாருங்கள். குப்பை மேனி செடி இருக்கு இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. அதோட வேரை சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே தான் படுத்துக்கிட்டு இருக்கு. அது எப்படி வேர் சாப்பிட்டுச்சுன்னு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். காலையில் நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது மணி போல் பிடுங்கி போட்டிருந்தோம் இந்த குப்பைமேனி செடியை. அது எவ்வளோ விரும்பி சாப்பிடுது பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், இந்த பெட் கேட் வளர்க்குறவங்கலாம் வந்து இந்த மாதிரி குப்பைமேனி வேர் எடுத்துகிட்டு வந்து கேட்டுக்கு கொடுக்கும்போது அது விரும்பி சாப்பிட்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் நேரில் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இது சாப்பிட்றதால என்ன பெனிஃபிட்ஸ்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் எல்லா கேட்டுமே இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது. இது பாருங்கள், கையில் மனுஷங்க எப்படி ரெண்டு கையில் பிடிச்சிட்டு சாப்பிடுவாங்களோ ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பார்க்கும்போதே க்யூட்டாக இருந்துச்சு. இது எங்கேயோ குட்டி போட்டு வச்சுருக்கானா எங்கள் வீட்டில் தான். ஆனால் எங்கே போட்டிருக்குன்னு தான் எங்களுக்கு தெரியல. மேபி பூனை குட்டிங்க வந்து கண் திறந்து சத்தம் கொடுக்கும்போது எங்களுக்கு தெரியுமோ என்னவோ தெரியல. சரி, எங்கள் வீட்டையே தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம். இதை பாருங்கள், இது இப்போ வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து காலையிலேருந்து சாப்பிட்றது, தூங்கி எழுந்தோடனே மறுபடியும் அந்த வேரை சாப்பிட்றது, இதே தான் பண்ணிகிட்ருக்கு. இந்த முருங்கை மரம் வந்து ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குது. நிறைய முருங்கைக்காய் காய்க்கும். இதுக்கு வந்து சீசனே கிடையாது, எப்போவுமே காய்க்கும். ஆனால் முருங்கைக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய முருங்கைக்காவும் காய்க்கும், ஒன்று ரெண்டுலாம் காய்க்காது. எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் இருந்து தான் பறிச்சுட்டு போவாங்க. நாங்கள் காசுக்கெலாம் கொடுக்க மாட்டோம், ஃப்ரீயாகவே கொடுப்போம். இது பாருங்கள், இதெல்லாம் பிஞ்சு, இதை விட பெருசாக வரும். ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும் முருங்கைக்காய். பெருசாக இருந்தால் கூட வந்து முத்தி போன மாதிரி இருக்காது. அது பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெருசாக முத்தி போன மாதிரி இருக்கும். பட் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த நெல்லிக்காய் மரத்தை நாங்கள் வெட்டிட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி அது காய் காய்ச்சிட்டு இருந்தது, வயரில் படுதே அப்படின்ட்டு வெட்டியிருக்கோம். எந்த அளவுக்கு வளர்ந்து காய் காய்க்கும் என்னன்னு தெரியல. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கோம். இந்த இந்த கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், எனக்கு தெரியுது. இதோ இருக்குது பாருங்கள் ஒரு கொய்யாக்காய். ஆனால் நிறைய கொய்யாக்காய் காய்க்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கள் பாப்பா கல் எடுத்து அடித்து அடித்து எடுத்துகிட்டு வருவா.
அடுத்ததாக நம்ம சப்போட்டா மரம் பார்க்க போகிறோம். எவ்வளோ சப்போட்டா காய்ச்சிருக்கு பாருங்கள். ஆனால் காயாக தான் இருக்குது, இன்னும் பழுக்கலை. இங்கெல்லாம் ஏன் இவ்வளோ செடி நல்லா வளருதுன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் நாங்கள் இப்போ இருக்கிறோம் இல்லையா, இந்த இடம் வந்து கழனியாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து பிளாட் போட்டு வீடு வீடு கட்டுறதுக்காக விற்றுருக்காங்க. இது பாருங்கள், வெளியில் இந்த பூச்செடி வச்சுருக்கோம். காம்பவுண்ட் தாண்டி உள்ளே வந்திருக்கு. அழகாக இருக்கும் இந்த பூ பார்க்கறதுக்கு. அப்புறம் புளிப்பாக ஒரு நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த நெல்லிக்காய் மரம் இது. இப்போ சீசன் இல்லை, அதனால காய்க்கல. பட் ஆனால் சீசன் இருக்கும்போது நிறைய காய்க்கும். நிறைய வாழை மரம் வச்சுருக்கோம். இது வந்து இந்த குட்டி குட்டி வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பழம் இதெல்லாம். இதை தாண்டி வந்தோம்னா இங்கே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் மரம் இருந்துச்சு. பட் அதை வந்து வெளியில் காம்பவுண்ட் தாண்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அது வளரவே இல்லை. நிறைய எலுமிச்சம்பழம் வந்து காய்ச்சிட்டு இருந்தது. ஒரு எலுமிச்சம்பழம் மரம் வந்து தரையை விட்டு மேலே வளர்றதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வெட்டி போட்டுட்டாங்க. இது பாருங்கள், கீழா நெல்லி தானே இது பேர். இது கீழா நெல்லி இருக்குது. நிறைய பொருள், மருத்துவ குணம் கொண்ட பொருள்கள் நிறைய வந்து எங்கள் என்ன சொல்கிறது இந்த தோட்டத்தில் நிறைய பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மணத்தக்காளி இருக்குது. அப்புறம் நிறைய வாழைக்கன்று இருக்குது. இதில் நிறைய கொலை தள்ளிகிட்டே தான் இருக்கும் கண்டினியூஸாக எங்கள் வீட்டில். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழம் மரம் பார்க்கலாம். அங்கே இருந்த மரத்தை வெட்டி போட்டுட்டோம். சரி, அதனால இன்னொரு ஒரு மரம் வச்சோம். அது நல்லா வளர்ந்துருச்சு. இதுலேயுமே எலுமிச்சம்பழம் காய்க்கும். பட் நாங்கள் எல்லாத்தையுமே பறிச்சிட்டோம். இப்போ தான் காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதனால கொஞ்சம் கம்மியாக தான் காய்க்குது. பட் ஆனால் அடுத்த வருஷம்லாம் நிறைய காய்க்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுலேயுமே கூட ஒரு தடவை வந்து ஒரு ஐம்பது அறுபது காய்க்கிட்ட காய்க்கும். பட்டு இப்போ அறு எல்லாத்தையும் கட் பண்ணி நாங்கள் இந்த மீன் பொரிக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இப்போ லெமன் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு முருங்கை மரம் இருக்கா. இந்த வீட்டில் தான் நான் இருந்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொல்கத்தா போயிட்டோம். இந்த வீட்டில் இருந்து தான் காலி பண்ணிட்டு போனோம். இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு தொல்லையாக இருக்க போது பூச்சிலாம் வரும் இல்லையா முருங்கை மரத்தில், அதனால் அதை வெட்டி விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு மல்லி செடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.